இன்னைக்கு எதையோ கர்த்தருடைய வார்த்தைன்னு நம்பி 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 இன்னைக்கு அதுக்கு பின்னாடி போகிற ஒரு பெரிய கூட்டம். ஏமாற்றுகிறவர்கள் ஒரு பக்கம், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள ஓநாய்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு பின்னாடி போகிற ஒரு பெரிய கூட்டம். ஆனால் இவங்களுக்கு அது தப்புனே தெரிய மாட்டேங்குது. அதான் பிரச்சனை. அதே நேரத்தில் இன்னொரு கூட்டம் இருக்கு, நம்ம சரியானதை போதிச்சாலும் அதை எதிர்க்கிற கூட்டம். ஏன்னா இவங்க தப்பை போதிக்கும் போது சரின்னு வந்து சொல்லும் போது எரேமியாவாக இருக்கட்டும் அல்லது வந்துட்டு எசேக்கியேலாக இருக்கட்டும், எந்த தீர்க்கதரிசியும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை, யோவான் ஸ்நானகன் வரைக்கும். அதுதான் இப்போ நடக்குது. சத்தியத்தை சொன்னால் கேட்காத ஒரு கூட்டம், சத்தியம் என்றால் என்னவென்று தெரியாத ஒரு கூட்டம். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு அபாத்திரமாய் போஜனமான பண்ணுகிற இடத்துக்கு வந்துட்டீங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய சபைகளில் கம்யூனியன் சடங்காச்சாரமாய் மாறிவிட்டது. அது வந்து சர்ச்சோடைய ஆக்டிவிட்டீஸில் ஒன்று. அதை எடுக்கிறதுல அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பயமோ அல்லது அதுக்கான ஒரு ஆயத்தமோ எதுவுமே கிடையாது. அதனுடைய விளைவு என்ன? சண்டே, முதல் சண்டே 1ஆம் தேதி எடுக்கணும், அவ்வளோதான் அவங்களை பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி அந்த கம்யூனியனுக்கு பின்னாடி இருக்கிற சத்தியமோ அதை பற்றின எச்சரிப்போ எதுவும் கிடையாது. நிதானித்து எடுக்காததுனால பைபிள் சொல்லுது, அவர்கள் கர்த்தருடைய சரீரத்தை குறித்து நிதானித்து அறியாததுனாலேன்னு இருக்கு. இன்னைக்கு சபை அந்த இடத்துக்கு போயிருச்சு கடைசி 20 வருஷமா. அதனால கர்த்தர் பார்த்தாரு, கம்யூனியனை கொஞ்சம் நிறுத்துப்பா. எந்த உலகம் முழுக்க நிறுத்துறாரு. யோசித்து பாருங்க, ஒரு விஷயம் உலகம் முழுக்க நடக்குது. நீங்க உலகம் முழுக்க கொரோனா வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க எப்படி நினைக்கணும்? உலகம் முழுக்க கம்யூனியன் நின்றுச்சு, உலகம் முழுக்க உடன்படிக்கை நின்றுச்சு, அப்படி பார்த்துருக்கணும் அதை. இப்போ யோசித்து பாருங்க, உடன்படிக்கைனா என்ன, கம்யூனியன்னா என்ன? கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களோடு பண்ணுகிற புதிய உடன்படிக்கை. உடன்படிக்கைனா என்ன? கவனன்ட். அதாவது ஆண்டவர் மணவாளன் மணவாட்டியோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்கிறார். நான் என்ன பண்றேன், நிச்சயம் பண்ணிட்டேன், நான் சீக்கிரத்தில் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போறார். அந்த ஆண்டவர் தான் செய்கிறாரு. இந்த கம்யூனியனை கொஞ்சம் நிறுத்தி வைனுங்கிறார். 9:4 இருக்கிற ஓசியாவில் நிறுத்தி வைன்னு சொல்றார். இப்போ ஒருத்தர் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 15 நாள் கழித்து பொண்ணு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டோம், ஆனால் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுவோம், கொஞ்ச நேரத்துக்கு இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலான்னு சொன்னால் உடனே பொண்ணு வீட்டார் என்ன நினைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணத்தில் என்ன பிரச்சனை, ஏன் நிறுத்துறாங்கன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை போய் கேட்பாங்க. ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீடு சொன்னாலும் சரி, கொஞ்ச நாள் வேண்டாம், கொஞ்சம் நிறுத்தி வைப்போம்னு சொன்னால் உடனே மாப்பிள்ளை வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன சார் பிரச்சனை, ஏன் உடன்படிக்கை நிறுத்திட்டீங்கன்னு. ஆனால் சபை கேட்கவே இல்லை ஆண்டவரை. ஏன் கம்யூனியன் நின்றுச்சு ஆண்டவரேன்னு கேட்கல. ஒரு கூட்டம் தான் கேட்டுச்சு, பெரும்பான்மையான கூட்டம் கேட்கல. அது என்ன நினச்சிக்கிச்சு? கொரோனா, அவ்வளோதான். அவங்களுக்கு அந்த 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 கம்யூனியன் எடுக்கலைங்கிறதான 6 மாதம் எடுக்கலை. அதான் ரொம்ப முக்கியம். 2020 மார்ச் மாதம் 21ஆம் தேதி லாக்டவுன் போட்டாங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி தான் நமக்கு சபை திறக்கிறதுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்தாங்க. நம்ம தான் ஃபஸ்ட்டு. அது ஒரு பெரிய விஷயம். இந்தியாவிலே நமக்கு தான் ஃபஸ்ட்டு. இன்னும் சொல்லப்போனால் ஆசியாலே நமக்கு தான் ஃபஸ்ட்டு. தமிழ்நாட்டுக்கு தான் கர்த்தர் ஒரு பெரிய கிருபை கொடுத்தார். அப்போது 6 மாதம் கம்யூனியன் எடுக்கலை. இந்த 6 மாதம் கம்யூனியன் எடுக்கலைங்கிறதான ஒரு பாரமோ ஒரு உணர்வோ ஒரு வருத்தமோ சபைக்கு இருந்துச்சா?
நம்ம எப்படியாவது அதை பற்றி ஏதாவது ஃபீல் பண்ணோமா? அப்போ யோசிச்சு பாருங்க, எனக்கான உடன்படிக்கை நிறுத்தப்பட்டிருக்கிறது, ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு 6 மாதம் எனக்கும் தேவனுக்கும் உடன்படிக்கையே இல்லை. இதை பற்றின உணர்வு கொஞ்சம் கூட சர்ச்சுக்கு வரல. சொன்னாலும் ஒரு சிலருக்கு கோபம். ஒரு மூத்த போதகர் சொன்னார், அவர் என்ன உடன்படிக்கை பற்றி பேசுகிறாரு, ஒன்றும் பயப்படாதீங்க, மார்ச் 22ஆம் தேதி லாக்டவுன் போட்டாங்க, ஏப்ரல் 1ஆம் தேதி நம்ம கம்யூனியன் எடுக்கிறோம் அப்படின்னாரு. எடுக்கலையே, செப்டம்பர் வரைக்கும் எடுக்கலையே. அப்போ நமக்கு தோணி இருக்கணும்ல. நான் என்ன சொல்கிறேன், அந்த உணர்வு வந்துச்சா? ஏன்னா மத்தேயு 24, 37, 38 சொல்லும்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நோவா காலத்தில் போறிய ஜனங்கள் மனுஷகுமாரன் வரும்போதும் இருப்பார்கள். எப்படி எனில் வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் உணராது இருந்தார்கள். இப்போ கம்யூனியன் 6 மாதம் நின்றுச்சே, உணர்வு வந்துச்சா? ஏன் நிறுத்தினார் ஆண்டவர்னு? ஆனால் பைபிளில் படிக்கும்போது ஸ்பிரிச்சுவலாக படிக்கிறீங்க, ஆண்டவர் மழையை பெய்யா வைக்க, ஏன் ஆண்டவர் மழையை நிறுத்தினாரு? ஏன் ஆண்டவர் வந்து வெள்ளத்தை வர பண்ணாரு? ஏன் செங்கடலை அது ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருந்துச்சுல்ல. அப்போ கொரோனாவுக்கு பின்னாடி என்ன ரீசன்? 10 வாதை எகிப்தில் வந்துச்சு, அதுக்கு பின்னாடி ஸ்பிரிச்சுவலாக தானே படிக்கிறீங்க நீங்கள். கர்த்தர் ஏன் வாதையை கொடுத்தாருன்னு தானே படிக்கிறீங்க. எகிப்தில் ஒரு கொள்ளை நோய் வந்துச்சுன்னா படிக்கிறீங்க, கர்த்தர் கொடுத்தாருன்னு படிக்கிறீங்கள. அப்போ கொரோனாவை நீங்கள் அப்படி தானே பார்த்துருக்கணும், கர்த்தர் ஏன் கொடுத்தாருன்னு பார்த்துருக்கணும்ல. பார்க்கவே இல்லை. அதான் உணர்வில்லாத இருதயம், அதுக்கு பேர் தான் உணர்வில்லாத இருதயம். ஆனால் இந்த கொரோனா ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்துச்சு, சபை மிக மோசமான இடத்தில் இருந்துச்சு. கர்த்தருடைய பெரிய கிருபை, கொரோனாவுக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டம் கர்த்தர் பக்கம் திரும்பி இருக்கிறது, கர்த்தர் பக்கம் வசனத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறது. அந்த கூட்டம் தான் இப்போ நீங்கள் இங்கே உட்கார்ந்துருக்கிற கூட்டத்தில் ஒரு பகுதி. ஏன்னு சொன்னால் வசனத்துக்குன்னு ஒரு கூட்டம் வரவே வராது. வசனத்தை பேசினா கேட்கவும் மாட்டாங்க. அற்புத அடையாளம் ஓடுவாங்க, தீர்க்க தரிசனம் ஓடுவாங்க, Worship ஓடுவாங்க, ஏதாவது ஆசீர்வாதம்னு சொல்லி பாருங்க, அப்படியே கூட்டம் நிரம்பி வழியும். சபையிலே வேத பாடம் வச்சு பாருங்க, ஆளே வராது. ஆனால் இப்போ கொரோனாவுக்கு பிறகு வேத பாடம் வச்சால் ஒரு பெரிய கூட்டம் வருகிறது. கொரோனாவுக்கு பிறகு வசனத்துக்குன்னு ஒரு பெரிய கூட்டத்தை கர்த்தர் திருப்பி இருக்கிறார். அது கர்த்தர் நமக்கு கொடுத்ததால் நல்ல வாய்ப்பு. நான் சொல்லுவேன், கொரோனா வந்து ஒரு விதத்தில் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக மாறுச்சு. அநேகர் தேவன் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள். அல்லேலூயா. வேதம் சொன்னபடி அந்த 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் தீர்க்க தரிசனம் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறியது. அப்பமும் ரசமும் ஆலயத்துக்குள் வராமல் தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் கர்த்தர் இப்பொழுது மனம் இறங்கி இருக்கிறார். மீண்டும் ஆண்டவர் நமக்கு அப்பத்தையும் ரசத்தையும் எடுக்க என்ன கொடுத்திருக்கிறாரு? வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த ஒவ்வொரு காரியத்தை சொல்லும் பொழுதும், இந்த செய்தி கொடுக்கும் போதெல்லாம் கர்த்தர் கொடுக்கிற எச்சரிப்பு என்னன்னா, ஒரு முறை கர்த்தர் எச்சரிப்பு கொடுத்தார், ஆலயத்தை தான் மூடினார், எடுக்க விடாமல் தடுத்தார். இந்த முறை அப்படி செய்ய மாட்டார், சிதறடிக்கப்படுவோம். நான் இதை கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன், சிதறடிக்கப்படுவோம். இனி சபை மூடப்படாது, சிதறடிக்கப்படும். காரணம் என்ன தெரியுமா? கொரோனாவுக்கு முன்னாடி வர கொரோனாவுக்கு பின்னாடி மிகப்பெரிய மோசமான நிலையை சபை போய்கிட்டு இருக்குது. கொரோனாவுக்கு முன்னாடி சினிமா பாட்டு மாதிரி பாடினான், இப்போ சினிமா பாட்டையே பாடுறான் சர்ச்சில்.
கொரோனாவுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, இப்போ துணிகரம் வந்துருச்சு. கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு தேவ பயம்னு கொஞ்சமாவது இருந்துச்சு, இப்போ தேவ பயம் முற்றிலுமா போயிருச்சு. சபை கொள்ளையர்கள் கூடாரம்லாம் கிடையாது, அதை விட மோசமான இடத்துக்கு போயிட்டு இருக்கு. அதனால அடுத்து கொரோனாவை விட மோசமானது வருதுன்னு WHO சொல்லுது. உலக சுகாதார மையம் 20 மடங்கு சக்தி வாய்ந்தது வருதுன்னு சொல்றாங்க. மிகப்பெரிய யுத்தம் வருதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வருதா வரலையா அதெல்லாம் அவங்க சொல்றது இருக்கட்டும். ஆனால் அடுத்து சபை மூடப்படாது. நீங்க லாக்டவுன் மைண்ட் செட்டுக்கு போயிட்டீங்க. அடுத்த லாக்டவுன் வந்தா இப்போ எல்லாருக்கும் இப்போ என்ன இருக்கு தெரியுமா? அடுத்த லாக்டவுன் வந்துச்சுன்னா பரவாயில்லைங்க, எல்லாம் ஆன்லைன் ஆக்கிட்டோம், சூப்பராக ஆன்லைன் கொண்டாந்தாச்சு, எல்லா சர்ச்சிலையும் வைஃபை போட்டாச்சு, கேமரா வாங்கியாச்சு, இனிமேட்டு லாக்டவுன் வந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம லைவாக போட்டுடலாம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்கள் லைவ் கூட பண்ண முடியாது. அதை விட மோசமான காலம் ஒன்று வருகிறது. காற்று பிடிக்கப்படுகிற காலம் ஒன்று வரும். நீங்கள் நினைச்சா கூட லைவ் பண்ண முடியாது. சிதறடிக்கப்படுகிற காலம் ஒன்று வருகிறது. நீங்கள் முதலாம் உலக யுத்தத்தையும் ரெண்டாம் உலக யுத்தத்தையும் கேள்விப்பட்டதில்லை அல்லது படித்ததில்லை. அதை விட மோசமான காலம் ஒன்று வருகிறது. இதுதான் கொரோனா வர்றதுக்கு முன்னாடியும் 1.5 வருஷம் கர்த்தர் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஜனங்கள் செவி சாய்க்கவில்லை. நினிவே காலத்து ஜனங்களை மாதிரி இருந்திருக்கணும், ஆனால் எல்லாம் நோவா காலத்து ஜனங்க மாதிரி இருந்தாங்க. இப்போ திருப்பியும் சொல்றார் ஆண்டவர், இதை விட மோசமான காலம் ஒன்று வருகிறது. இனி நோ மோர் லாக்டவுன். லாக்டவுனை விட மோசமான சிதறடிக்கிற காலம் ஒன்று. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க வைஃபை வச்சு தப்பிச்சுக்கலாம், ஆன்லைன் வச்சு தப்பிச்சுக்கலாம், எல்லா சர்ச்சிலும் கேமரா போட்டாச்சு, ஒருவேளை நீ லாக்டவுன் வந்தாலும் பிரச்சனை இல்லைப்பா பண்ணிக்கலான்னு. இல்லை இல்லை, நீங்கள் எதிர்பார்க்காத வேறொன்று வரப்போகிறது. நீங்கள் வசனத்தை போதிக்க முடியாத காலம் ஒன்று வருகிறது. இது வசனத்தை போதிக்க வேண்டிய காலம். திருப்பியும் சொல்றேன், ஒருவரும் கிரியை செய்ய முடியாத காலம் ஒன்று வருகிறது. சபை இப்பவும் ரொம்ப அசதியா இருக்கு. God never encourage the programs. சபை வந்து ப்ரோக்ராம்ல இருக்கு. இப்ப நிறைய ப்ரோக்ராம் கேட்டு பாருங்க. 7 நாளும் நாங்கள் பிஸியாக இருக்கிறோம். இல்லை, 7 நாளும் பிஸியாக இருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. பையன் சொல்லுவான், ஒரு வாரம் நான் வந்து ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு போகிறேன், ஒரு வாரம் என்ன டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்காங்க, ஒரு வாரம் பாம்பேக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்கன்னு. இது எதுவுமே எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு உதவாது. எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னா படிக்கணும்ல. இதெல்லாம் சர்டிஃபிகேட் தான். ஆனால் பாஸ் பண்ணால் தான் இந்த சர்டிஃபிகேட்டுக்கு வேல்யூ. பாஸ் பண்ணாட்டி இந்த சர்டிஃபிகேட்டுக்கு வேல்யூ கிடையாது. 10வது பாஸ் பண்ணாட்டி நீங்கள் இவ்வளோ ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் வேல்யூ கிடையாது. இல்லை, அந்த மெயின் சப்ஜெக்ட் பாஸ் பண்ணணும்ல. நீங்கள் நிறைய ப்ரோக்ராம் இப்போ கேட்டு பாருங்க, நாங்கள் டூர் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், இங்கே போகிறோம் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சபையில் வசனம் இருக்கிறதா? சத்தியம் இருக்கா? சபை சத்தியத்தில் வளருகிறதானா? இல்லை. ஆனால் we are busy. எல்லா சபையும் பிஸி, எல்லாரும் ப்ரோக்ராம், அத்தனை பேரும் இன்னைக்கு எல்லாம் ரெக்ரியேஷனுக்குள்ளே போயிட்டாங்க, ஜாலியாக என்டர்டைன்மெண்ட். கவனிச்சுக்கொள்ளுங்க, கொரோனாவை விட மோசமான காலம் ஒன்று வருகிறது. நான் கொள்ளை நோயை சொல்லலை, கொள்ளை நோய் பற்றியே சொல்லலை, அதுவும் வரும். அதை விட மோசமான காலங்கள் எல்லாம் வருகிறது. கர்த்தர் சொன்ன முடிவின் காலத்துக்குள்ளே நாம் போய்கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.